அறுபத்தி நாலுல ஸ்டார்ட் பண்ண இந்த கப்பல் போக்குவரத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் தொடர்ந்து இங்க இருக்கிற மக்களை வந்து இந்தியாவுக்கு கூட்டு போயிருந்தாங்க. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா வந்து இங்க இருக்கிற ஆட்சியாளர்களுக்கு தான் வந்து இங்க இருக்கிற தமிழர்களையோ இல்ல இங்க இருக்கிற வெளிநாட்டவர்களையோ வந்து பிடிக்கல. ஆனா இங்க இருந்த மியான்மர் மக்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதுங்க. இப்ப நான் இங்க இருந்தா வச்சுக்கோங்க, எங்க வீட்டுல எங்கேயாவது இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க பக்கத்து வீட்டுல இருக்கட்டும், அவங்க வந்து நீங்க எல்லாம் போகாதீங்க, பத்து பொண்ணு வச்சிருக்கீங்க, எட்டு பொண்ணு, அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா கொ- கொ- குழந்தைங்களாம் பாத்தீங்கன்னா அதிகமா வச்சிருப்பாங்க. எங்க தாத்தா ஃபேமிலி வந்து மியான்மர்ல இருக்காங்கன்னு நான் சொல்லியிருந்தேன். அவங்களுக்கு வந்து எட்டு பசங்க, அஞ்சு பசங்க, மூணு பொண்ணு, எட்டு பேர்கிட்ட வந்து ஒரு வீட்டுல வந்து பெரிய குடும்பமா வந்து வாழ்ந்துருந்தாங்க. அந்த மாதிரி வந்து எங்க குடும்பம் ஃபுல்லாவே வந்து இருந்துச்சுங்க மியான்மர்ல. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன சொல்லியிருக்காங்க, நீங்க வந்து இவ்வளவு பெரிய வந்து கூட்டிட்டு போய் இங்க நீங்க என்ன பண்ண போறீங்க, எல்லாமே சொத்து எல்லாமே இங்கதான் இருக்கு, சொத்தெல்லாம் இங்கேயே விட்டுட்டு நீங்க என்ன பண்ண போறீங்க, ஏன்னா விற்க முடியாது அந்த நேரத்துல. அவங்க ஒரு சிலர் பயந்துட்டு தான் வந்து போனாங்க. ஆனா வந்து அவங்க யாருமே அடிக்கல, அவங்க யாருமே கொல்லல. ஆனா இங்க இருந்து கிராமம் வந்து பாத்தீங்கன்னா மிரட்டி நீங்க தயவு செஞ்சு போயிருங்க அப்படின்னு சொன்னால கவர்மெண்ட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வரைக்கும் வந்து ஃபர்ஸ்ட் பேட்ச் வந்து போயிருக்கு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வந்து திரும்ப செகண்ட் டைம் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுல ரெண்டாவது வாட்டி செகண்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. எழுபத்தி எட்டுல ஸ்டார்ட் பண்ணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு வரைக்கும் செகண்ட் பேட்ச் வந்து போயிருக்கு. அந்த பேட்ச் வந்து எங்க வீட்டுல தான் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பிரிட்டிஷ் ராணுவம் வந்து வந்தப்போ நிறைய குடும்பங்கள் வந்தாங்க, நிறைய குடும்பங்கள் போயிட்டாங்க. ஆனா இன்னும் ஒரு சில இன்னும் வந்து நிறைய தமிழ் குடும்பங்கள் வந்து இந்த ஏரியால வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தோட பண்ணையில தான் நான் இப்ப இருக்கேன். இந்த பண்ணையில கேட்கும்போது ரொம்ப வித்தியாசமா இருக்கு. நான் இருக்க இந்த ஏரியால பாத்தீங்கன்னா வந்து கரண்ட் கிடையாதுங்க. இங்க இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் கரண்ட் இருக்கு. கரண்ட் கிடையாது, தண்ணி கிடையாது, குடிக்க தண்ணி கிடையாது, போர் வசதி கிடையாது, ஒண்ணுமே கிடையாது. ஆனா அவங்க எப்படி வாழ்றாங்கன்னு கேட்கிறப்ப எனக்கே ரொம்ப ஆச்சரியம் இருந்துச்சு. ஆக்சுவலா அவங்க இருக்கிற வீடு இங்க ஒரு குளம், இங்க ஒரு கோயில் இருக்கு. இந்த குளத்துல இருக்கிற தண்ணியெல்லாம் வந்து இங்க இருக்கிற மக்கள், சுத்து வட்டாரத்துல இருக்கிற மக்கள், இங்க கொஞ்சம் போனா ஆறு இருக்கு. பட் இந்த குளத்துல வர தண்ணிய குடிக்கிறதுக்கும் குளிக்கிறதுக்கும் எல்லாத்துக்கும் எல்லாம் பயன்படுத்துறாங்க. சோ இதுல குளிச்சுட்டு எப்படி நான் வந்து குடிக்கலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அப்படி கிடையாது. இதுல யாருமே இறங்க மாட்டாங்க. தண்ணிய பைப் போட்டோ இல்ல தூக்கியோ தண்ணியை எடுத்துட்டு போய் அவங்க வீட்டுல ஸ்டோர் பண்ணி அதை வந்து பயன்படுத்துறாங்க. ஸோ இயற்கையா வந்து கொக்கு வாத்து எல்லாம் வந்துட்டு போகுது. அதெல்லாம் அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. மற்றபடி மக்கள் யாரும் இதுல இறங்கக்கூடாது கூடாது தண்ணியில. பாருங்க, காமிக்கிறாங்க. இந்த தாமரை குளத்துல யாரும் இறங்கவும் கூடாதுங்க. இந்த தண்ணி தான் குடிக்கிறதுக்கு வந்து பயன்படுத்துறாங்க. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க குளம். ஆக்சுவலா தமிழர்கள் பாத்தீங்கன்னா வந்து இன்னும் இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஏழு தலைமுறை எட்டு தலைமுறையா வந்து இங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. எட்டு தலைமுறைக்கு முன்னாடி வந்த ஒரு ஐயா வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்த வந்து எடுத்து முதல்ல வந்து நூறு பேர் வந்து கொண்டு வந்தாங்க அந்த இடத்துக்கு. ஃபுல்லா காடா இருந்துச்சாமா. இந்த காட்டை அழிச்சு விவசாயம் பண்ணி இந்த அளவுக்கு இந்த ஏரியா கொண்டு வந்திருக்காங்க. அவங்க கோயில் கட்டியிருக்காங்க. நான் அப்படியே போய் இப்ப இருக்கிற தலைமுறையை உங்களுக்கு காமிக்கிறேன். நான் ராஜா மீட் பண்ணணும் ஃபிளைட்ல. அவங்களுடைய குடும்பம் தான் இங்க இருக்காங்க.
பாட்டிலாம் இங்கே தான் இருக்காங்க. அவங்க பார்க்கறதுக்கெல்லாம் எனக்கு வந்து எல்லாம் அரேஞ்ச் பண்ணி கொடுத்தாரு அண்ணன். அவர் நிலை நாங்கள் வந்து வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கவே முடியாது. ரொம்ப thanks. So இது பார்த்தீங்கன்னா இங்கே கோயில் இருக்கு. இங்கே வந்து அவங்களுடைய வீடு இருக்கு. ஆக்சுவலாக இந்த ராஜாவுடைய அவர் தாத்தா இருக்காங்க. தாத்தா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஏரியாவில் வந்து ஒரு நாட்டாம மாதிரிங்க. ஸோ அதனால வந்து இவங்களுக்கு வந்து ரொம்பவே பவர்ஃபுல்லாக வந்து இங்கே இருந்துருக்கு. அதனாலதான் வந்து கோயில்கள் இந்த இடங்கள்லாம் வந்து அவங்க பார்த்துட்டு வந்திருக்காங்க. எக்கச்சக்கமா தமிழ் மக்கள் இருக்காங்க. இவங்க வீடு கொஞ்சம் பெருசா இருக்கு. இந்த பக்கத்துல இருக்க வீட்டுல போய் பார்த்தோம்னா வந்து ரொம்பவே நார்மலா சாதாரணமா இருக்கு. அவங்க வீடு போய் பார்ப்போம், நம்ம காலையில போவோம். இதுவும் ஒரு குளம் கோயில் பக்கத்துல. அக்கா வணக்கம்க்கா. வணக்கம். எப்படி இருக்கீங்க? சொல்லுமா, எங்க எங்க இருந்து வரீங்க இப்போ? உங்க வீடு எங்க இருக்கு? அந்த பக்கம்க்கா. ஸோ இங்க இருக்க தமிழ் மக்கள் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வணக்கம் வச்சுன்னா அவங்க ரொம்ப சந்தோஷமா வந்து வணக்கம் வைக்கிறாங்க. யாரும் எல்லா இடத்துலையுமே வந்து நம்ம இந்தியாவில் வந்து போனாலும் ரொம்ப பாசம் பார்த்துக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து ஊர்ல இருந்து அவங்க சொந்தக்காரங்க வந்த மாதிரி இருக்கு அவங்களுக்கு. அவங்களும் சில இப்பெல்லாம் வந்து ரீசெண்டாக இந்தியாக்கெல்லாம் வந்து அவங்க சொந்தக்காரங்க தேடுறது அந்த மாதிரி தேடுறாங்க. தேடி நிறைய பேர் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படிலாம் இருக்கு. இங்க இருக்கிற ஃபுல்லா தமிழ் மக்கள் தான். இந்த ஏரியா ஃபுல்லா தமிழ் மக்கள் தான். இது மாதிரி நிறைய ஏரியா இருக்கு. எங்க ஊர்லயே இருக்கு. எங்க ஊர்ல பீர்கான் அங்காள ஈஸ்வரி முனீஸ்வரர் ஆலயம் இருக்கு. ஸோ அங்கிருந்து அந்த கோயிலுக்கு மண் எடுத்து வந்து பல நாடுகள்ல, மீன் இந்தியாவில பல ஏரியாக்கள்ல வந்து கோயில் கட்டியிருக்காங்க. இங்க உள்ள மண் எடுத்து வந்து. ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த பீர்கான் ஸோ அந்த காலத்துல வந்து இங்க இந்த நானூறு ஏக்கரை வந்து நூறு பேர் வந்து கிளீன் பண்ணாங்கன்னு சொன்னால, அப்போ வந்து நானூறு ஏக்கர் கிளீன் பண்ண இடத்த பார்த்தீங்கன்னா இவங்களோட சொந்தக்காரங்களுக்கு இதை நீ வச்சுக்கோ, இவ்வளவு மரம் நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி நான் வச்சிருக்காங்க. அன்னோன் லேண்டா இருந்த இடத்த இவங்களே ஆக்குபை பண்ணி இந்த இடத்த ஓன் பண்ணதா அவங்க சொல்றாங்க. ஓன் பண்ணதுக்கு அப்புறம் கவர்மெண்ட் நீங்க இங்கதான் இருக்கீங்களா, சரி ஓகே இந்த இருபத்தி ரெண்டு ஏக்கர் நீங்க வச்சுக்கோங்க, இந்த முப்பது ஏக்கர் நீங்க வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேர்ல அப்ப இருந்த ராணுவ ஆட்சி வந்து எழுதி கொடுத்ததா சொல்றாங்க. ஸோ அப்படிதான் வந்து இந்த இடம் வந்து இருபத்தி ரெண்டு ஏக்கர் வந்து இந்த குடும்பத்தோட தலைவருக்கு வந்து கிடைச்சிருக்குங்க. உங்க பேர் மட்டும் தேவா. ஃபுல் நேம் முழு நேம் தேவா தான். எத்தனாவது படிக்கிற? ஒன்னாவதா? நான் உங்க பேர் என்ன?
என் பேர் கோபாலகிருஷ்ணன்.
கோபாலகிருஷ்ணன். எத்தனை வருஷமா நீங்க வந்து உங்க பாட்டன் முப்பாட்டன் இங்க இருக்காங்க?
ஒரு ஏழு தலைமுறையா.
தலைமுறை ஏழு தலைமுறையா இங்க இருக்காங்க. ஓகே. இப்போ நீங்க வந்து அவங்க குடும்பத்தெல்லாம் இந்த கோயில் வந்து கட்டுறீங்க.
ஆமாம்.
சரி, கோயிலோட பேரு
இந்த கோயிலுக்கு பேர் தர்ம முனீஸ்வரர்.
தர்ம முனீஸ்வரர். போய் பார்க்கலாமா? இங்க திருவிழா மாதிரி நடக்குமா?
ஆமாம், இது தை மாதம் பொங்கலுக்கு என்னக்கு அப்ப மூணு நாள் திருவிழா.
பொங்கல் பொங்கல் அப்போ.
பொங்கல் பொங்கல்
ஓகே, எப்படி கொண்டாடுவீங்க? கிடா வெட்டு அந்த மாதிரியா?
தை தை பொங்கல் முடிஞ்சு மஞ்சு மாட்டு பொங்கல், மஞ்சு மஞ்சள் பொங்கல் அது வந்து நாடகம்.
ஆ ம் மாடு இப்போ மஞ்சள் வெட்டு உண்டு. நாடகம் நாடகம் எங்கேருந்து பண்ணுவாங்க?
நாடகம் நாடகம் இங்கே உள்ள
இங்க இருந்து வருவாங்களா? இங்க உள்ளே பர்மா தமிழர்களே.
தமிழ்.
ஓ சூப்பர் சூப்பர்.
தர்மமுனீஸ்வரர்.
இந்த சூழல் எனக்கு பல ஆண்டுகளுக்கு முன்னே எனக்கு அங்கே ஆற்றுல கடல்ல எனக்கு வந்தது. எனக்கு எடுத்துக்கிட்டு வந்து எனக்கு இந்த மண்ணில் தான் கட்டணும் அப்படின்னு எனக்கு தர்மமுனீஸ்வரன் சூழல் எனக்கு
ஓ ஓ வச்சு கிட்டத்தட்ட முந்நூறு வருஷம் இருக்குமா? இரநூறு வருஷம் இருக்குமா?
நூற்றம்பது வருஷம் இரநூறு இரநூறு.
இரநூறு நூத்தம்பதுல இரநூறு வருஷம் இருக்கும். இங்க திருமணம்லாம் எப்படி நடக்குங்க? இங்க மடத்துல நடக்குமா? இங்க உங்க மடத்துல நடக்குமா? எப்படி நடக்கும் திருமணம்? வீட்டுல நடக்குமாங்களா?
வீட்டில் தான், வீட்டில் வீட்டில் தான் பந்தல் போட்டு அப்புறம் மணவரை.
வீட்டுல தான். ம்.